விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நடந்து முடிந்த உலகக்கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இந்திய அணி சாதனை வெற்றியை தான் பெற்றது. உண்மையில் அந்த போட்டித் தொடரை பொறுத்தவரையில் ஒரு போட்டியில் கூட தோல்வி அடையாமல் கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. இது சாதாரணமான வெற்றி அல்லன. இப்ப தோனி கூட தன்னுடைய வாழ்த்து செய்தியில் இன்ஸ்டாகிராம்ல அப்படிதான் பதிவிட்டிருக்கிறார்.
ம்
இது சாதாரணமான வெற்றி கிடையாது. ஒவ்வொரு ஒரு போட்டியில கூட தோல்வி அடையாமல் வெற்றி அடைந்திருக்கிறது இந்திய அணி. மிகவும் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்று பதிவிட்டிருக்கிறார்.
ம் அதே மாதிரி இந்த சூரியகுமார் ஜாதவினுடைய பிடியெடுப்பு பற்றி சர்ச்சை கிளம்பினதானே, அது அவ்வாறு இல்லையா?
ம் ம்
முன்னணி வீரர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க.
ம்
தென்னாப்பிரிக்கானுடைய முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் கூட சொல்லி இருக்கிறார். சேன் ஃபாலக் போலக் தெரியும் தானே?
ம் ம் அதாவது ஷேன் போலாக்கு பொறுத்தவரையில் ஒரு நல்ல ஒரு வீரர், நல்ல ஒரு பந்து வீச்சாளர்.
ம் அவர் கூட சொல்லி இருக்கிறார், அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஆக அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க.
அதான்
நம்ம ஆக்கள் தெரியும் தானே சின்னதுனால.
வீடியோ அப்படி ஜூம் பண்ணி இப்படி ஜூம் பண்ணி அந்த கோணத்துல காட்டையில இந்த கோணத்துல காட்டையில
அதுதான் பட்டும் பட படாட்டியும் பட்ட மாதிரி காட்டுவாங்க எடிட்டிங்ல இல்லையா? சரி, இப்ப அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.
இப்ப பொலாக்கு அப்படி சொல்லிட்டாரு பாத்தீங்களா?
ஓ போலக் அப்படி சொல்லியிருக்கிறார். அதே மட்டுமில்லாம இன்னும் தாயகம் திரும்பல. இந்தியா அணி இந்திய அணியினர் இந்தியாவுக்கு இன்னும் வரவில்லை. அவங்களுக்கு பெரிய ஒரு விழா எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னா அங்க புயல் தாக்கி இருக்கு. அந்த இறுதிப் போட்டி இடம்பெற்ற இடத்தை புயல் தாக்கின அப்படின்னால விமான நிலையம் மூடப்பட்டிருக்கு.
ம்
ஆக அதனாலதான் அவங்க இன்னும் வரையில அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
இன்னும் புறப்பட்டு வர முடியல.
புறப்பட்டு வர முடியாத ஒரு மோசமான வானிலை காரணமாக வரையில வர முடியாம இருக்கிறாங்க.
கிண்ணத்தை ஏந்துகிறேன், சாம்பியன் கிண்ணத்தை கையில ஏந்தி இருக்கிறார். ஆனாலும் அந்த கிண்ணத்தோடு இந்தியாவுக்கு இன்னும் வந்து சேர முடியல. காரணம் என்னடா, நீங்க சொன்னது போன்று புயல் என்ன.
ம் ஆமா ஆமா ஆமா.
சரி, மற்ற பக்கம் அமெரிக்கா பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் பற்றி நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலையும் சொல்லியிருந்தோம். பின்னடைவை சந்தித்திருக்கிறார். டொனால்ட் ட்ரம்போடு நிகழ்ந்த நேரடி விவாதத்தின் போது நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திக்கு முக்காடி இருக்கிறார்.
ம்
வார்த்தைகள் வராம யோசிச்சுட்டு நிறைய நேரம் நின்று இருந்திருக்கார். இதால அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே இவர் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு இவர் இறக்கி சரி வராதுண்டு.
ம்
இப்போ என்ன செய்ய போறாங்கன்னா, வயதில் குறைந்த, அதாவது ஏற்கனவே முதல் பெண்மணியாக, அமெரிக்காவினுடைய முதல் பெண்மணியாக இருந்த இப்போது அறுபது வயதாகின்ற மிஷல் ஒபாமாவை களமிறக்க போறாங்களா. ஒபாமா அவருடைய மனைவி மிஷல் அவர்களை.
ம்
ஆகவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஆமா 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 ஆமா. ஒபாமாவும் பராக்குமா ஒபாமாவை பொறுத்தவரையில எல்லார் மத்தியிலும் சும்மா இடம் பிடித்த ஒரு நல்ல மனிதர், ம் எளிமையானவர், வேற லெவல்.
உம் ஆமாம் ஆமாம், அவர் வித்தியாசமான ஜனாதிபதியாக பெயர் பெற்றார்.
ஓ
ஆகவே இப்ப அவருடைய மனைவியாரை களமிறக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். காரணம் அவருடைய மனைவியாரை காரணம் ஏனென்றால் ஜோ பைடனுடைய ஞாபக மறதி, செயலற்ற திறனற்ற செயல்.
பராக் ஒபாமா. ம் ம் அப்ப என்ன இப்ப இவருக்கு தலையடியா இருக்க போதே இப்ப ட்ரம்புக்கு மிச்சல் ஒபாமா.
ட்ரம்புக்கு ஓ ம் அதாவது மனைவி ஒபாமாவினுடைய மனைவியா இருந்தாலும் கூட இவர் கடும் போட்டியாளராக நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்புக்கு இருப்பார் என்பதில் மாற்று கருத்துக்கிடமே கிடையாது.
ஓ யா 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 ம் மாற்று கருத நெருக்கு நெருக்கடி கொடுப்பாங்க.
இப்போ நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த முதல் இந்த முடிவை முதல்ல எடுத்திருக்கலாம். இந்த முடிவை ஆரம்பத்தில் எடுக்காம ஏன் எதற்காக திரு ஜோ பைடனை திரும்ப இறக்கணும் என்று யோசிச்சாங்க என்று தெரியல என்ற அளவுக்கெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம்.
ம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி.
ஆனால் இன்னும் இது தீர்மானமான ஒரு முடிவாக எடுக்கல. இப்போதான் அரசல புரசலா உள்ளுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு நடந்துட்டு இருக்காம். பேசாம நாங்கள் ஒபாமாவினுடைய மனைவியாரையே களமிறக்கி விடுவோம் என்று.
ம்
ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதை கொண்ட ஒரு பெண் விமானத்தில் ஏறி இருக்கிறார்.
ஓ
ஏறிட்டு சீட் பெல்ட் அப்படி போட்டிருக்கிறார்.
போட்டிருக்கிறா.
ம்
நான்கு வருடங்களுக்கு பிறகு தனது குடும்பத்தை பார்ப்பதற்காக மெல்பர்ன்ல இருந்து டெல்லிக்கு புறப்பட இருந்த போதுதான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது.
ம்
ஒரு துயரச் சம்பவம். அவங்க வந்து இருபத்தி நான்கு வயது, இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறாங்க.
ம்
சமையல் கலைஞராக சமையல் கலையை படிப்பதற்காகத்தான் சென்றிருக்கிறாங்க. படிச்சு கொண்டு வேலையும் பார்த்திருக்காங்க. தனது அந்த வேலையில வந்து அங்க பகுதி நேரமெல்லாம் வேலை செய்யலாம் தானே, அதுல தனது செலவுகளையும் அப்படியே அதுல தான் அந்த வருகிற வருமானத்துல எடுத்துக்கொண்டு வீட்டு அம்மா அப்பா பார்க்க போறதுக்கு புறப்பட்ட நேரத்துல தான் இந்த துயரச்சம்பவம்.
ம்
அவங்களுக்கு ஏற்கனவே சுவாச நோய், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
ம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துருந்துருக்கிறாங்க, இருந்திருக்கு இப்படியான நோய்கள். ஆனாலும் போகலாம் புறப்பட்டு என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு புறப்பட்டிருக்கிறாங்க.
ம்
சீட் பெல்ட்டை போட்ட பிறகு மயங்கி அதுக்கு பிறகு அப்படி உயிரிழந்த சம்பவம் பதிவாயிருக்கிறது. இதே மாதிரி பிரான்ஸ்ல ஒரு சிறிய ரக விமானம் அங்கே இருக்கிற அந்த மெயின் ரோட்ல முட்டுப்பட்டு இறங்கி மோதுப்பட்டு என்ன பலியாயிர சம்பவம் ஒன்று பதிவாக இருக்கிறது.
ம் மூன்று பேர் பலியாயிருக்கிறாங்க அதுல.
இப்படியான சில சில கவலைக்குரிய விஷயங்கள் இந்த விமான பயணங்களின் போது பதிவாயிட்டிருக்கிறது. ஆனால் அங்கே ஜப்பானை பொறுத்தவரையில் எச் த்ரீ ராக்கெட் மூலமாக செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி இருக்கிறது ஜப்பான். ஜப்பானுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இருக்கிறோம், தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம்
ஒரு சிறந்த சாதனை நாடாக ஜப்பான் என அழிந்தெழுந்து மீண்டும் சாதனை செய்கின்ற நாடாக.
ம்
பொதுவாக அந்த வேலை செய்கிறவர்களை பற்றி பேசுகின்ற போது ஜப்பானியர்கள் மாதிரி வேலை செய்யணும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இந்த அளவுக்கு நாட்டு நாடு அழிந்து போன பிறகு இரண்டாம் உலக மகாயுத்தத்துல இப்படி வீறு கொண்டு எழ முடியுமா அப்படின்றதை உலகத்துக்கு எடுத்து காட்டியவர்கள் தான் ஜப்பானியர்கள். இப்போது அவர்களுடைய சாதனைகள் தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. மறுபக்கத்தில் சீனாவை பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய ராக்கெட் ரெடியா இருந்தது.
ம்
ஆனா அனுப்புறதுக்கு முதல்ல புறப்பட்டு போய் வெடித்து சிதறி இருக்கு.
அதுவும் அப்படியான ஒரு துயர சம்பவம்.
சம்பவம் ஒன்று. ராக்கெட் ஒன்றை அனுப்புறதுக்காக ரெடியா இருக்கிறாங்க. அது சோதனை செய்யப்படுறதுக்கு முன்னதாகவே, அதாவது இப்ப ராக்கெட்டை கொண்டு போய் சரியா அந்த ஏவுதளத்துல பொருத்தி என்ன எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி சரியா ஓகேன்னு சொன்னா அப்புறம் தானே சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுவார்கள்.
ம் போற நேரம் வடிச்சிச்சு மேல எழுந்து சருகிற.
இது சுவிட்சை ப்ரெஸ் பண்றதுக்கு முதலே அவர் புறப்பட்டுட்டார்.
ம்.
ராக்கெட் புறப்பட்டிருக்கிறது, பறந்து நொறுங்கி விழுந்திருக்கிறது. இது சீனாவில் பதிவாகிய இந்த ராக்கெட் சம்பந்தமான ஒரு செய்தியாக காணப்படுகின்றது.